ஹாய் மக்களே, எங்கே இருக்கோம்னு சொன்னால் பெரிய பங்களா வந்து போயிட்டுருக்கோம். பெரிய மரண வீடு வந்து. பாருங்கள் வீடியோவை. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்குலாம் பெரிய இது ஒன்றுக்கு போயிட்டுருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பேய் பங்களா உண்டு. இதில் பார்ட் 2, 3 வரும். அது வந்து இப்போ ஷூட்டிங் பண்ணி கொண்டிருக்கிறோம். நல்ல காணொலியாக வரும், கொஞ்சம் பாருங்கள். பார்த்து போட்டு நீங்கள் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ண மறக்காதீங்க. அது மாதிரி பார்த்து போட்டு சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா வீடு தெரியும் உங்களுக்கு, பயங்கர வீடு வந்து பங்களா வந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த பங்களா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள். இதில் பார்ட் 2, பார்ட் 3 வரும். நல்ல காணொலியாக வரும் இது. பாருங்கள், இது வந்து பெரிய பங்களா வந்து பயங்கரமாக இருக்கும், மறக்காமல் பாருங்கள். வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இதான் நாங்கள் ஷூட்டிங் செய்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சு கொண்டிருக்கிறோம். பேய் வீடுன்னு சொல்லி பார்ட் 2 ஒன்று வாரத்துக்கு ஸ்டார்ட் ஆகி பார்ட் 2 வீடியோ வரும். பார்த்தீங்கன்னா எப்படி இதுன்னு சொல்லி பாருங்கள், ப்ளஸ்ஸை பாருங்கள். இதில் வேறு லெவலில் இருக்கும் வீடியோ. இப்போ தான் ஷூட் பண்ணி சின்ன துண்டு ஒன்று எடுத்திருக்கிறோம். நீ ஃபுல் வீடியோ வரும் உங்களுக்கு. வரும்னு சொன்னால் எப்போன்னு சொல்ல முடியாது. வாரத்துக்கு எப்படியும் ஒரு மாதம் இல்லாட்டி ஒரு 15 நாள் அப்படி போகும். வீடியோவை கட்டாயம் பாருங்கள். இது நல்ல ஒரு இதாக வரும், பயங்கரமான திகில் ஊட்டுற வீடியோ மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா இந்த விலங்குது இதுக்குள்ளே தான் இந்த ஓடுது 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 ஓடுதுடா. ரைட் ரைட், இதுக்குள்ளே தான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விலங்கு உங்களுக்கு நல்ல எனர்ஜி உண்டா வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும் நோட்டிஃபிகேஷன்.